வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் முடியக்கூடிய தருவாயில் இருக்குது. நம்ம ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கிறோம். August, September, October, November, December, இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் முடிவதற்குள் உங்களுடைய குடும்பத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருந்தால் நிச்சயம் இது நடந்தே தீரும். கிரகங்களுடைய அதிரடியான வக்ரம், அதிசாரம் போன்ற சூழ்நிலைகளாலும் கடைசி நிமிடத்தில் மாறப்போகின்ற கிரகங்களுடைய பயிற்சியாலும் மிதுன ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் இந்த சம்பவம் நிச்சயம் நடந்தே தீரும். இன்றைய பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த மிதுன ராசிக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, மற்ற ராசிக்காரர்களை போய் ஒப்பிடும்போது ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணிட்டு முடியலன்னா விட்டுற மாட்டாங்க. கடைசி வரை அந்த முயற்சி இருக்கும். யார் உதவி செஞ்சாலும் சரி, உதவி செய்யலாலும் சரி, முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டார்கள். முடியாதுன்னு யாராவது ஒருத்தருங்க அந்த காரியத்தை சொல்லியாச்சுன்னா அதை முடித்து அவர்கள் முன்னாடி காட்டுற வரைக்கும் இவங்களுக்கு தூக்கம் கிடையாது. அந்த அளவுக்கு முயற்சியும், அதுவும் விடாமுயற்சியும், தைரியம், தன்னம்பிக்கையும், அடுத்தவருடைய உதவியை எப்போதும் எதிர்பார்க்காதவர்கள் இந்த மிதுன ராசிக்காரங்க. ரொம்ப பாசமாக, மற்றவர்களோட அதிகமான முறையில் பாசமாக பழகக்கூடியவர்கள். அதே போல் பகை என்றாலும் அந்தளவுக்கு அதிகமாக காட்டக்கூடியவர்கள். பகையானாலும் பாசமானாலும் அதிக அளவு உச்சத்தை தொடக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள். ஸோ இவர்களை பொறுத்த வரைக்கும் உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதே நேரத்தில் உறவுகள் வெறுத்தால் அதே உறவை வெட்டி எரிஞ்சிருவாங்க, கிட்டத்திலேயே சேர்க்க மாட்டாங்க. சரி, இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்கள் குடும்பத்தில் இருந்தால், மற்றும் இது மிதுன ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும், உங்களுடைய குடும்பத்திலும் இது நடக்கும். உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் சுபகிரகம் குரு பகவான். இந்த ஜென்மத்தில் குரு வந்தால் ஜென்மகுரு வனவாசம்னு சொல்லுவாங்க. அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லவர்களாக இருந்தும் திறமைசாலியார்களாக இருந்தும் சரியான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களுக்கு அமையலை. உங்களுடைய உரிமைகளை மற்றவர்கள் தட்டி பறித்தது, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் மற்றவங்களுக்கு கிடைச்சது அப்படின்ற ஒரு நிலைப்பாடு தான் இதுவரைக்கும் நடந்துக்கிட்டு இருந்திருக்கும். இப்போது மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் ஒரு சம்பவம் நடக்க போகுது. நடத்தி கொடுப்ப ஒரு கூடிய ஒரு கிரகம்னா அது குரு பகவான் தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் முடியும் தருவாயில், அதாவது அக்டோபர் மாதம், குருவான அதிசாரமாக கடகராசிக்கு போய் அதிசாரமாக இருந்து கொண்டு, அதுவும் கடகராசியில் அதிசார உச்சம், அடுத்து வக்ரகதி அடைந்து பின்னோக்கி நகர ஆரம்பிச்சு அடுத்த வருடம்தான் அவர் மிதுன ராசிக்கு வரப்போகிறார். அப்போ இந்த வருடத்தில் முடியுகின்ற தருணத்தில் அக்டோபர் முதல் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் ஒரு ட்விஸ்ட், ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. குறிப்பிட்டு எதிர்பாராத இந்த தங்க நகை வரவுன்னு சொல்லுவோம். அடமானத்தில் போன தங்க நகை மீட்டு வருவதற்கும், அன்பளிப்பாக பரிசாக கிஃப்டாக கிடைக்கிறதுக்கும், ஒரு புதையல் கிடைக்கிறதுக்கும், எதிர்பாராத திடீர் தங்கம் ஒரு பயணத்தில் உங்களுக்கு வந்து திடீர் ஒரு லக்காக கிடைக்கிறதுக்கும், ஒரு போட்டிகளில் கலந்துக்கிட்டு தங்கத்தை வெல்வதற்கும், பூர்வீக தங்க நகைகள் முன்னோர்கள் வழியில் உங்களுக்கு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எப்படி பார்த்தாலும் தங்கத்தால் ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது மிதுனராசிக்காரர்களுடைய இருக்கக்கூடிய குடும்பத்தில் நிச்சயம் நடக்கும். ஸோ அது மிதுனராசிக்காரங்களுக்கு தான் டைரெக்டாக கிடைக்கணும் அப்படின்றது இல்லை, மிதுனராசிக்காரர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கிடைக்கும். ஸோ உங்கள் குடும்பத்தில் மிதுனராசிக்காரர்கள் இருந்தாலும் உங்களுக்கு தங்க நகை சம்பந்தமான பிரச்சனை முதல்ல தீருது. அடுத்தபடியாக தொழில். ஏன்னா உங்களுடைய மிதுன ராசிக்கு பத்தாம் வீடு மீனம், அதற்கு அதிபதி குரு பகவான், பத்தில் சனி பகவான், ஆனால் அந்த சனி வக்ரமாக இருக்கிறார். பத்துக்குருவின் இரண்டில் உச்ச நிலையில் அதிசார நிலையில் கடகத்தில் திடீர்னு ஒரு தொழில் ரீதியாக ஒரு லாபம் கிடைக்கும். சீக்ரெட்டுன்னு சொல்லலாம், ஒரு ரகசியமான ஒரு உடன்படிக்கை, ரகசியமான ஒரு லாபம். ஸோ டக்குன்னு ஒரு ஒரு ரெண்டு மாதத்தில் ஒரு பெரிய அளவு ஒரு லாபம், ப்ராஃபிட் பார்க்குற அளவுக்கு ஒரு சோர்ஸ் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அந்த ஒரு லக்கு கிடைக்கும். சரியாக பயன்படுத்தினா உங்கள் கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிச்சிக்க முடியும். அந்தளவுக்கு ஒரு ஒரு பண லாபம் சேருங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? மூன்றாவது விஷயம், நிச்சயம் லைஃப் பார்ட்னர்கிட்டருந்து இந்த ஒரு ட்விஸ்ட்டை நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய குணநலன்கள், எண்ணங்கள் டக்குன்னு ஒரு சேஞ்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது உங்களுக்கு ப்ளஸ்ஸா மைனஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது உங்களுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அது ப்ளஸ், மிதுன ராசிக்காரங்களுக்கு அது ப்ளஸ்ஸு. ஸோ உங்களுடைய குடும்பத்தில் மிதுன ராசிக்காரர்கள் இருந்தால் அவர்களுக்கு சாதகமாக நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஆனால் அதனால் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். ஓகேங்களா? அதில் ஒரு யோகம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஃபைனான்ஷியலாக பண ரீதியான ஒரு முன்னேற்றம் உங்களுடைய குடும்பத்தில் நிச்சயம் நடக்கும். பணத்தால் ஏற்பட்ட பிரச்சனை, பொருளாதார பின்னடைவு, கடன் பிரச்சனை இது இல்லாத ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ அதிர்ஷ்டம் என்பது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி வருடம் முடிவதற்குள் நடக்கப் போகுது பண ரீதியாக. ஸோ ஒரு ஷார்ட் பீரியடில் பெரிய அளவு பண லாபத்தை பார்க்க போகிறீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு லக்கு உங்களுக்கு இருக்குது மிதுன ராசிக்காரங்களுக்கு. உங்களுடைய குடும்பத்தில் மிதுன ராசிக்காரர்கள் இருந்தாலும் இது நடக்கும். ஏன்னா குடும்பஸ்தானம் இரண்டாம் வீடுன்றது, கடகம் என்பது கடக ராசி என்பது இரண்டாம் வீடு, தன குடும்ப வாக்குஸ்தானம். ஸோ அதனுடைய அடிப்படையில் குடும்பத்தின் ரீதியாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் மூலமாக இந்த பண அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ராசி யோகங்கள் உண்டு.
ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயம் வெஹிக்கிள், கார், டூ வீலர், வண்டி வாகனம். ஸோ இதில் எக்ஸ்பென்சிவ் செலவு வரக்கூடிய வாய்ப்புண்டு. ஸோ அதை மட்டும் பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது அவசியம். ஸோ மற்றபடி don't worry, கவலைப்படாமல் நீங்கள் இருக்கலாம். சரிங்களா? ஸோ இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸோ குரு பகவானுடைய வழிபாடு, ஸோ சந்தன அபிஷேகம் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு செஞ்சு அந்த சந்தனத்தை வீட்டில் எடுத்து வந்து எல்லாருக்குமே அதை வந்து திலகமாக இட்டுக்கொள்வது நல்லது. சரிங்களா? ஸோ வந்து அந்த சந்தனத்தை வீட்டில் வச்சு பயன்படுத்துங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லக்கை கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த வருடம் முடிகின்ற தருணத்தில் so yellow colour kerchief, yellow colour cloth அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. சரிங்களா? அதை வந்து தாராளமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இந்த பதிவு பிடிச்சது லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.